Kadayam Vilvavananathar Nithya Kalyani Amman கோவில் சித்திரை திருவிழா நடந்து வருகிறது. 17ஆம் தேதி ஐந்தாம் மண்டகப்படி இந்திர விமானத்தில் சுவாமியும் அம்மாளும் எழுந்தருளும் காட்சி நடந்தது. இதை தரிசனம் செய்தால் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், கணவன் மனைவியிடையே அன்பு சிறக்கும். இது கடையம் அருகே உள்ள சேர்வைகாரன்பட்டி பாஸ்கர் கட்டளைதாரராக இருந்து இந்த திருவிழாவை நடத்தினார். இதற்கு ஒரு புராண வரலாறு உண்டு. அதாவது இந்த லீலை ஒரு புராண லீலையை மையமாக கொண்டு இந்த மண்டகப்படி நடத்தப்படுகிறது. சிவபெருமான் பக்தர்களுக்கு படியளக்க சென்று விடுகிறார். அப்போது பார்வதி தேவி இன்னொரு இணையை தேடி சென்று விட்டதாக ஊடல் கொண்டு அது விரைவாக வந்து கதவை அடைத்து விடுகிறார். சிவபெருமான் வெளியே நின்று தவிக்கிறார். அப்போது சண்டிகேஸ்வரர் சமாதானம் செய்ய பார்வதி தேவி மனமிறங்கி தனது கணவனுடன் இணைவதாக ஐதீகம். அந்த காட்சி இன்றைய மண்டகப்படி அன்று நடக்கிறது. அதாவது வீதி உலா முடியும் போது அம்மன் விரைவாக வந்து கோவிலுக்குள் வந்து நடையை சாத்தி விடுவதாகவும், சண்டிகேஸ்வரர் பாடற்பாடி கோபத்தை தணித்து அம்மனையும் அப்பாவையும் இணைத்து, அதாவது சிவபெருமானையும் பார்வதியும் இணைத்து விடுவதாக ஒரு லீலை. அந்த லீலை இந்த இன்றைய தினம், அதாவது ஐந்தாம் மண்டகப்படி அன்று நடந்தது. இது இந்திர விமானத்தில் எழுந்தருளும் காட்சிகளை கண்டால் மிகவும் சிறப்பு என்ற ஐதீகம்.
நீ கதவை திறவாய், தவறொன்றும் செய்ததில்லை பெண்ணே, நீ கதவை திறவாய். மாற்ற மேல் ஒன்றரையீர் வாழா நீர் இருந்தீர் வாழ்விப்பன் என ஆண்டீர் வழியடியேன் உமக்கு ஆற்றல் ஏல் திருவுடையீர் நல்கூர்ந்தீர் அல்லீர் அணியாரூர் புகப்பெய்த அருநிதியம் அதனில் தோற்றமிகு முக்கூற்றில் ஒரு கூறு வேண்டும் தாரீரேல் ஒரு பொழுதும் அடியெடுக்கல் ஒட்டேன். காற்றணைய கடும் பரிமா ஏறுவது வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே.